ஹாய் வீவர்ஸ், இது Banu Organic Garden தமிழ் channel. நான் உங்கள் பானு. நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே ஃப்ரெஷ்ஷான புதினா அறுவடை. இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேருந்து எக்கச்சக்கமாக புதினா அறுவடை செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வளர்க்கலாம். ரொம்ப எளிமையான உரங்கள் கொடுத்தா போதும். ஒவ்வொரு தரையும் வேர் பகுதியை மண்ணிலேயே விட்டுட்டு நீங்கள் பண்ணுற காய்கறி கழிவு உரமாக இருந்தாலும் கொடுக்கலாம், மண்புழு உரம் இருந்ததுனாலும் கொடுக்கலாம். உங்ககிட்ட ஆட்டு மாட்டு சாணம் எரு இருந்தால் கூட நீங்கள் ஒரு கைப்பிடி போட்டு விட்டால் போதும். மாதம் ஒரு முறை நீங்கள் வந்து இதுக்கு உரம் கொடுத்தா போதும். வெறும் இலைகள் மட்டும்தான் நம்ம பறிக்க போகிறோம். நைட்ரஜன் ரிச்சான உரங்கள் கொடுத்தாலே போதும். இந்த புதினா தள தளன்னு சூப்பராக வரும். இதுக்கு அதிகப்படியான வெயிலும் ஆகாதுங்க. கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சு வளர்த்தீங்க, ஒரு ஜிலு ஜிலுன்னு ஒரு ஈரப்பதத்தை இதுக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கனாலே ரொம்ப சூப்பராக புதினா நிறைய பறிக்கலாம். இந்த மாதிரி நம்ம Banu Organic Garden சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.